Hello everyone, YouTube மூலமாக சம்பாதிக்க போகிறேன்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கு தேவை ரெண்டு விஷயந்தான், ஒரு ஜிமெயில் ஐடி, ஒரு யூடியூப் சேனல். சேனல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு பேரில் தான் சேனல் க்ரியேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியில் சேனல் க்ரியேட் பண்ணியிருந்தா அதில் புது படத்தோட review, song, jokes, funny videos, அப்புறமா புது படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அதை பற்றின உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே சொல்லலாம். அப்படி அப்லோட் பண்ணலாம். நீங்கள் அந்த இதில் டெக்னாலஜி கேட்டகரியில் நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா computer, mobile, new mobile review அந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், டெக்னாலஜி சம்மந்தமானப்பட்டது. சரி, இப்போ ஒரு சேனல் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நீங்கள் அப்லோட் பண்ணின வீடியோஸ் நல்லா ரீச் ஆகணும். உங்கள் வீடியோஸோட யூடியூப் லிங்க்கை உங்களோட ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டரில் ஷேர் பண்ணுங்கள். அதனால நிறைய வியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு தௌசண்ட் வியூஸ்க்கும் ஒரு டாலர்ஸ் கிடைக்கும். கூகுளில் இருந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே ஸ்ட்ரைட்டாக இதை வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. உங்கள் வீடியோஸ்க்கு ஒரு லட்சம் வியூஸ் வந்தால் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் டாலர்ஸ் கிடைக்கும். அதாவது நம்ம இந்தியன் மணிக்குன்னு பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா monthly eleven thousand to twelve thousand வரைக்கும் உங்களுக்கு ஏர்ன் பண்ணலாம். இதில் சைடில் சில பேர் இதை மெயின் பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. அப்புறமா நம்ம வீடியோ போடுறதால எப்படி நமக்கு ரூபா கிடைக்குது இப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸை கூகுள்லேருந்து அதில் வந்து ஆட் போடுறாங்க. அந்த ஆட் நம்மளோட கண்டென்ட்டில், அதாவது நம்ம வீடியோவில் வர்றதால தான் நமக்கு காசு கிடைக்குது. சரி, இதை பற்றி உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட்ஸோ இல்லைன்னா ஏதாவது கமெண்ட் சொல்கிறதா இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.